ஐயன் எட்டு பரிணாமங்கள் ஓம் அப்பா போற்றி ஓம் அரணே போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அருவே போற்றி ஓம் அபயா போற்றி ஓம் மதிகா போற்றி ஓம் அறுபடையோய் போற்றி ஓம் ஆறுமுகத்தரசே போற்றி ஓம் ஆதி போற்றி ஓம் அநாதி போற்றி ओम इच्छा ही पोट्री ओम किरिये ही पोट्री ओम इरेवा पोट्री ओम इरेयो ही पोट्री ओम ईशा पोट्री ओम नेशा पोट्री ओम उत्तमा पोट्री ओम इरे पोट्री ओम उनर्वे पोट्री ओम उमे बाला पोट्री ओम इलियो ही ओम यंदुना पोट्री ஓம் ஏகா போற்றி ஓம் அனேகா போற்றி ஓம் ஒளியை போற்றி ஓம் சுடர் ஒளியை போற்றி ஓம் கந்தா போற்றி ஓம் கடம்பா போற்றி ஓம் கருணாமூர்த்தியை போற்றி ஓம் காவலா போற்றி ஓம் கார்த்திகேயா போற்றி ஓம் புகனே போற்றி ஓம் புமரா போற்றி ஓம் குரவா போற்றி ஓம் குன்று பாய் போற்றி ஓம் சரவணா போற்றி ஓம் சண்முகா போற்றி ஓம் சீலா போற்றி ஓம் சிட்டானி போற்றி ஓம் சிவக்குமரா போற்றி ஓம் சிவக்கொழுந்தே போற்றி ஓம் சித்தி போற்றி ஓம் முக்தி போற்றி ஓம் தலைவா போற்றி ஓம் தவப்புதல் போற்றி ஓம் தனிகை முருகா போற்றி ஓம் சூரா போற்றி ஓம் வீரா போற்றி ஓம் சுப்பிரமணியா போற்றி ஓம் செந்தமிழா போற்றி ஓம் செங்கல்வராயா போற்றி ஓம் சேவரா போற்றி ஓம் சேனாதிபதியை போற்றி ஓம் ஞான பண்டிதா போற்றி ஓம் தூழோய் போற்றி ஓம் துறையே போற்றி ஓம் நடுவா போற்றி ஓம் நல்லோய் போற்றி ஓம் நாதா போற்றி ஓம் போதா போற்றி ஓம் நாவலா போற்றி ஓம் பாவலா போற்றி ஓம் நித்தியா போற்றி ஓம் நிமலா போற்றி ஓம் பொன்னே போற்றி ஓம் பொருளை போற்றி ஓம் புலவா போற்றி ஓம் பூரணா போற்றி ஓம் அண்ணா போற்றி ஓம் மயிலோய் போற்றி ஓம் அறையை போற்றி ஓம் மணக்கோலா போற்றி ஓம் சிலாய் போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முதல்வா போற்றி ஓம் முத்தையா போற்றி ஓம் மூவத் மேலுவாய் போற்றி ஓம் வரதா போற்றி ஓம் வீரதா போற்றி ஓம் விவேகா போற்றி ஓம் விசாகா போற்றி ஓம் விதியை போற்றி ஓம் கதியை போற்றி ஓம் விண்ணோ தொழும் போற்றி ஓம் விம போற்றி ஓம் குஞ்சரிம போற்றி ஓம் பரங்குன்றின் பரமா போற்றி ஓம் சுந்தனை மாய்த்தாய் போற்றி ஓம் செந்தில் செவ்வேலா போற்றி ஓம் ஆண்டியாய் நின்றாய் போற்றி ஓம் ஆவின்கொடியோய் போற்றி ஓம் ஏரக பெருமான் போற்றி ஓம் எந்திரான் குருவே போற்றி ஓம் வள்ளி மணாலா போற்றி ஓம் கேசா போற்றி ஓம் சோலையில் செல்வா போற்றி ஓம் சுகமெல்லான் தருவாய் போற்றி ஓம் ஒழுக்கம் அருள்வாய் போற்றி ஓம் உடல்நலம் தருவாய் போற்றி ஓம் செருக்கினை அரிப்பாய் போற்றி ஓம் சினம் காமன் தவிர்ப்பாய் போற்றி ஓம் அவாவினை அழிப்பாய் போற்றி ஓம் அறன் பொருள் தருவாய் போற்றி ஓம் அனைத்தும் நீயே போற்றி ஓம் அருள்வ் ஓம் அருள்வாய் வள்ளி மணாலா போற்றி ஓம் தேவசேனா சன்னுகா போற்றி போற்றி போற்றியே